எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா மக்களே? அதாவது வந்து மக்களே, இன்றைக்கி நான் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊர் பக்கம் நடந்த அடிமைத்தனமான திருமணங்களும் வயிற்றெரிச்சலான செய்முறைகளும் அதை பற்றி தான் நான் வந்து உங்களுக்கு ரொம்ப தெளிவாக விவரமாக நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். மிஸ் பண்ணாமல் முழு வீடியோவும் கேளுங்க. அப்புறம் வந்து நீங்களே ஆச்சரியமும் படுவீங்க, வேதனையும் படுவீங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடுத்தர மக்களோட திருமண செய்முறை தான். இந்த செய்முறைக்கே பார்த்திங்கன்னா வந்து பொண்ணை பெற்ற பெற்றோர்களும் அவங்களோட சகோதரர்களும் பட்ட பாடு இருக்குது. யாழ்லா, அதையெல்லாம் நினச்சாலே நிச்சயமாக நாமெல்லாம் ஏன் பொண்ணாக பிறந்தோம் அப்படின்னு தான் நினைக்க தோணும். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஒரு காலகட்டங்களில் அப்படி நினைக்காத பொம்பளையில இருக்க மாட்டாங்க. அதாவது வந்து நடுத்தர குடும்பத்தில் உள்ள பெண்கள் வந்து இந்த மாதிரி தான் நினைப்பாங்க. ஏண்டா வந்து அது அப்படி ஒரு வேதனையான காலகட்டமாக இருந்துச்சு. அதாவது வந்து பார்த்தோம்டா கல்யாண வீடுண்டா எப்படி இருக்கும், சும்மா கலகலன்னு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடுத்தர குடும்பங்களில் நடந்த திருமணங்களில் வந்து நாம் அதையெல்லாம் பார்க்க முடியாது. அதுக்கும் பதிலாக கல்யாண வீட்டில் பார்த்தோம்னா கண்ணீரும் கம்பளையுமாக தான் இருக்கும். ஏதோ அது வந்து ஆனந்த கண்ணீர் அப்படின்னு நினச்சிடாதீங்க மக்களே. இந்த வீடியோக்களை வந்து நீங்கள் முழுசாக கேளுங்க. அநேகமாக இந்த வீடியோ வந்து பார்ட் ஒன் டூ த்ரீ இப்படி தான் போகும். நீங்கள் எல்லா வீடியோவையும் முழுசாக கேளுங்க, அப்புறம் உங்களுக்கே தெரியும் அவங்க ஏன் கண்ணீரும் கம்பளையுமாக இருந்தாங்கன்னு. இன்னும் பார்த்தோம்டா அப்போ உள்ள பொம்பளை பிள்ளைய பெற்றவங்க அவ்வளோவா பொம்பளை பிள்ளை மேலே பாசமே காட்ட மாட்டாங்க. எப்படி பாசம் காட்டுவாங்க? கையில் மேலே காசு பணம் ஒன்றுமில்லை, நம்ம யாருக்கிட்ட போய் கடன் வாங்குவோம், யார் நமக்கு கடன் தருவா, அந்த கடனையெல்லாம் நாம் எப்படி திருப்பி கொடுப்போம் அப்படின்னு நினச்சி நினச்சி பார்த்தீங்கன்னா அவங்க உடம்பே இழைச்சி போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பயம், நம்ம மகளை வந்து நல்லபடியாக இந்த செய்முறையெல்லாம் செஞ்சு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவோமா, நம்ம பாரத்தை இறக்கி வச்சிட மாட்டோமா அப்படின்ட்டு அவங்களோட மனசு வந்து பதபதைக்கும். ஏன்னா அவங்கக்கிட்ட காசு பணம் எதுவும் இல்லையே, பின்ன அவங்க இப்படித்தானே நினைப்பாங்க. சரி, நம்மக்கிட்ட காசு பணம் எதுவும் இல்லை, நம்ம தகுதிக்கு ஏற்றாப்புல ஒரு மாப்பிள்ளையை பார்ப்போம் அப்படின்னு பார்த்தாலும் அதுலேயும் வந்து வசதி படைச்சவங்க என்னெல்லாம் செய்கிறாங்களோ, அதாவது வந்து அவங்க ஒரு நூறு சதவீதம் செய்கிறான்னு வச்சுக்கிறோமே, வசதி படைச்சவங்க முழு பங்கு செஞ்சால் வசதி இல்லாதவங்க வந்து அதில் சரி பாதியாவது கண்டிப்பாக செய்யணும். அப்போ தான் அந்த குமர் வந்து ஊட்ட ஊட்ட வெளியில் போகும். யாழ்லா, அந்த மாதிரி கொடுமையான காலங்கள்லாம் இனிமேல் எந்த காலத்துலேயுமே வந்துடவே கூடாது. யாழ்லா, நீ தான் எல்லா மக்களையும் காப்பாற்றணும். இதெல்லாம் வந்து மறக்க முடியாத விஷயங்கள் மக்களே. இந்த தலைப்பை பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் வந்து அன்னைக்கு நடந்த கல்யாணங்களை இன்றைக்கி நினச்சா கூட எனக்கெல்லாம் வந்து அப்படி ஒரு கோபம் வரும். இந்த கல்யாணங்களில் சந்தோஷத்தை விட பொண்ணு வீட்டாரோட வயித்தெரிச்சல் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ வந்து முழுசாக கேளுங்க மக்களே. இந்த வீடியோவை வந்து என்னோடய இன்றைய பிள்ளைகளுக்கும் இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வரப்போகிற சந்ததிகளுக்காகவும் தான் நான் வந்து இதை வந்து பதிவு பண்ணுறேன். ஏன்னா இப்போலாம் என்னோடய பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ரொம்ப தங்கமான பிள்ளைங்களாக இருக்கிறீங்கம்மா. மார்க்கத்தை வந்து நல்லா உணர்ந்து செயல்படுறீங்க. அதனால் வந்து மறுமைக்கு பயந்து பொண்ணு வீட்டுக்காரங்களை எந்த ஒரு கஷ்டமும் படுத்தாமல் அழகான முறையில் மகரை கொடுத்து திருமணம் முடிச்சுக்கிறீங்க. மாசா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வீட்டு திருமணங்கள்லாம் இப்படித்தான் நடக்கணும்னு நான் வந்து அன்னைக்கு அவ்வளோ ஆசைப்பட்டேன் தெரியுமா. ஆனால் அது வந்து இன்றைக்கி நடக்குது மாசா அல்லாஹ். இருந்தாலும் பார்த்திங்கன்னா வெள்ளாமை காட்டில் முளைச்சி நிற்கிற களை மாதிரி அங்கங்கே வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் களை இருக்குது மக்களை. அதையும் நீங்கள் பிடுங்கி தூர வீசிட்டீங்கன்னா நிச்சயமாக அல்லாஹ் இம்மை மறுமை நற்பேர்களை ஆண்களாகி உங்கள் அத்தனை பேருக்கும் தந்தருள் புரிவான் இன்ஷா அல்லாஹ். சரி மக்களே, வாங்க இப்போ வந்து நாம் ஊர் பக்கம் போகலாம். இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊர் பக்கம் நடந்த திருமணங்களை பற்றி தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிற போகிறேன். அப்போலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திருமணத்துக்கு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னமே வந்து பொண்ணு மாப்பிள்ளைன்னு பேசி வச்சுக்கிருவாங்க. இப்போ வந்து இன்ன வீட்டில் பொண்ணு இன்ன வீட்டில் மாப்பிள்ளைன்னு பேசி முடிச்சுக்கிருவாங்க. இப்போது பேசி முடித்த அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க அடிமையாயிருவாங்க. எப்படி அடிமையாயிருவாங்கன்னு கேட்குறீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வாசவழியில் எந்த ஒரு விசேஷ இடத்துல எந்த ஒரு இடத்துலையும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பொண்ணு வீட்டுக்காரங்க பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி பொண்ணு வீட்டுக்காரங்க பணிஞ்சு போகணும். அதாவது வந்து எவ்வளோ பணிஞ்சு போக முடியுமோ அவ்வளோ பணிஞ்சு போவாங்க. இல்லாட்டா அவ்வளவுதான். இந்த மாதிரி இன்ன இடத்துக்கு நான் போனேன், வழியில் வந்து பொண்ணு வீட்டுக்காரங்களை பார்த்தேன், நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரன், எனக்கு வந்து அவங்க கொஞ்சம் கூட மரியாதை தரலை, இப்போவே இப்படின்டா நாளை கல்யாணம் காட்சின்னு முடிச்சுட்டா நமக்கு எப்படி மரியாதை தருவாங்க அப்படின்னு சொல்லி பொண்ணு வீட்டுக்காரங்களை சண்டை புடி புடின்னு பிடிச்சி எடுத்துருவாங்க. அதனால் வந்து எவ்வளோ ஒரு இக்கட்டான கஷ்டமான சூழ்நிலையான இடமா இருந்தாலும் பாருங்கள், மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்களை கண்ட உடனேயே பொண்ணு வீட்டுக்காரங்க மரியாதை கொடுப்பாங்க. கொடுத்தே ஆகணும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு. அதாவது வந்து இதெல்லாம் வந்து ஒரு எழுதப்படாத சட்டம். ஏண்டா அவங்க வந்து மாப்பிள்ளையே பெற்றவங்கள்ல. அப்புறம் பொண்ணு வீட்டில் ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுண்டா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு தான் முதல் மரியாதையும் முன்னுரிமையும் கொடுக்கணும். அப்படி கொடுக்காட்டா தொலைஞ்சாங்க பொண்ணு வீட்டுக்காரங்க. அப்புறம் பஞ்சாயம் பேசி ஓயாது. ஏண்டா அவங்க வந்து மாப்பிள்ளையே பெற்றவங்கள்ல. இப்போ அடுத்து ஒரு கொடுமையான விஷயம் அது என்னென்னு பாருங்கள். இப்போ பேசி வச்ச பொண்ணுக்கு ஒரு காய்ச்ச கருப்பு நோய் நொடின்னு ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னு வச்சுக்கிறோமே, பொண்ணு வீட்டுக்காரங்க அவங்க இஷ்டத்துக்கெலாம் வந்து மருத்துவமனைக்கு அந்த பிள்ளைய அழைச்சிட்டு போக முடியாது. அந்த பிள்ளைக்கு முடியலண்டா முதல்ல மாப்பிள்ளை வீட்டில் போய் சொல்லணும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அப்படித்தான் பொண்ணை பெற்றவங்க கேட்கணும். அவங்க தான் வந்து சொல்லுவாங்க, இந்த மருத்துவமனைக்கு போவோம், அந்த மருத்துவமனைக்கு போவோம், இப்போ போவோம், பொறைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கூடவே வருவாங்க. இப்போ பையனுடைய அம்மாவோ அக்கா தங்கச்சியோ அவங்களால வர முடியாட்டாலும் கூட அவங்களோட நெருங்கின சொந்தக்காரங்களில் யாராவது ஒருத்தரையாவது கண்டிப்பாக வர சொல்லுவாங்க. அவங்களோட சேர்ந்து தான் பொண்ணு வீட்டுக்காரங்க அந்த உடம்பு முடியாத பிள்ளைகளை அழைச்சிக்கிட்டு மருத்துவமனைக்கு போகணும். இப்போ அவங்கக்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் பொண்ணு வீட்டுக்காரங்க மட்டும் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிட்டு வரட்டுமே, அவ்வளவுதான். இப்போ மாப்பிள்ளை வீட்டில் என்ன கதை ஓடிட்டுருக்குன்னு தெரியுமா? அந்த பிள்ளைக்கு என்ன நோயின்னு தெரியலையே, எதுக்கு மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போனாங்கன்னு தெரியலையே, நம்மகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் கொள்ளாமல் அவங்களா அவங்க இஷ்டப்படி கூட்டிகிட்டு போயிட்டாங்களே, இப்போவே இப்படின்டா நாளைய கல்யாணத்துக்கு அப்புறமா என்னென்னத்தை மறப்பாங்களோ, இப்படி தெரியாமல் போய் உண்டுட்டோமே அப்படின்னு சொல்லி பொண்ணை பெற்றவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. உடனே பொண்ணு வீட்டுக்காரங்களும் என்னத்தையோ ஒன்றை சொல்லி மன்னிப்பு கேட்பாங்க. அதாவது வந்து மன்னிப்பு கேட்க வச்சிருவாங்க. ஏண்டா வந்து அவங்க மாப்பிள்ளை பெற்றவங்கள்ல. இப்படி பேசி வச்ச நாள்லேருந்து கல்யாணத்து வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா திருமண நாளை நெருங்கிருச்சு. இனிமே தான் உங்களுக்கு ரொம்ப சுவராசியமான செய்தி நிறையவே இருக்குது. இப்போது கல்யாணத்துக்கு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னமே பார்த்திங்கன்னா பொண்ணு வீட்டில் கண்ணீர் கலந்த கல்யாணம் களைகட்ட ஆரம்பிச்சிரும். அந்த வேதனையான கண்ணீரோட வேலையும் தொடங்க ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கு மட்டும்தான் மக்களே. இப்போ முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னமே பனை ஓலை பொட்டி முடையிறதுக்கு வந்து ஆர்டர் கொடுப்பாங்க. ஓலை பொட்டின்னா தெரியும்ல, பனை மரத்தில் இருந்து குருத்தோலையை வெட்டி அதை பதமாக காய வச்சு அதில் வந்து அழகாக அந்த ஓலையை பொடிசாக வாரி அதில் தான் வந்து கல்யாண பொட்டி முடைவாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிஸ்ட்டே வச்சுருப்பாங்க. அதாவது சின்னது பெருசுமா மொத்தம் வந்து முப்பத்தொரு பொட்டி முடைய சொல்லி ஆர்டர் கொடுப்பாங்க. இப்போது பொட்டி முடையிறதுக்குன்னு தனியாக வந்து ஆள் இருப்பாங்க. அவங்கள வந்து வீட்டுக்கு வர சொல்லி அதுக்கு ஒரு நல்ல நாளை பார்த்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து அரிசி ஜாமான் வெத்தலை பாக்கு அட்வான்ஸாக கொஞ்சம் பணம் எல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்டி முடையிறதுக்கெலாம் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலேயே வந்துடும். இப்போ வந்து நாம் அந்த ஓலைப்பெட்டியோட பெயர்களை வந்து முதல்ல பார்த்துருவோம். விசிறி, வெத்தலை பொட்டி, பல்லு கொட்டான், செட்டு கொட்டான், இடியாப்ப கொட்டான், கடையப்பொட்டி, சீதன பொட்டி, தாலிகட்டு பொட்டி, மும்முந்து பொட்டி, ஏழா நாள் பொட்டி, மங்கிலி சொத்து கடகம், மாவு போடுற கடகம், பணியாரம் போடுற கடகம், அரிசி போடுற கடகம், மொதல் பெருநாளைக்கு அரிசி ஜாமான் கொடுக்குற நாரோலை பெட்டி, இப்படி வந்து ஒரு லிஸ்ட்டு கொடுத்து இந்த பொட்டிகளை வந்து முடைய சொல்லுவாங்க. இந்த பொட்டிகளோட கொள்ளளவு அப்புறம் பார்ப்போம். கல்யாண விசிறி, அந்த கல்யாண விசிறி வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னமே பார்த்திங்கன்னா இரநூறுபா. இரநூறுபாயின்னு ஆச்சரியப்படாதீங்க மக்களே. அந்த விசிறி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். பனை ஓலையை வச்சு பொடிசாக ஓலையை வாரி அவ்வளோ ஒரு கலை நயத்தோட அவ்வளோ ஒரு அழகாக மடிஞ்சிருப்பாங்க. நிச்சயமாக அது வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக தான் இருக்கும். இப்போது பொட்டி சொன்னேன்ல, இந்த பொட்டிலாம் வந்து எப்போ எப்போ எப்படி எப்போலாம் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போகுங்கிறத அது வந்து நாம் இன்ஷால்லா அப்புறம் பார்ப்போம். இப்போ பொட்டியலுக்கு ஆர்டர் கொடுத்தாச்சு. இனி அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா விறகு சேகரிப்பாங்க. அப்போலாம் வந்து எங்கள் பக்கத்தில் வந்து நாட்டோட மரம் மட்டும்தான் இருக்கும். அந்த உடமரங்களை விலை கொடுத்து வாங்கி கூலிக்கு வந்து ஆள் அமர்த்தி அந்த உடமரங்களை சின்ன சின்னதாக வெட்டி அதை விறகாக்கி அதை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ளே சுபஹானல்லாஹ் ரொம்ப பெரும்பாடாக போயிடும். ஏண்டா அந்த நாட்டோட மரம் வந்து ரொம்ப தூரமான காட்டுக்குள்ளே தான் இருக்கும். பெரிய உடமரம்னா நாலு உடமரமாக வாங்குவாங்க. நாட்டோட மரங்கள்லாம் வந்து உயரமான மணல் மேடான தரிசு நிலங்களில் தான் அந்த உடமரங்கள்லாம் இருக்கும். அதனால் வந்து அந்த இடத்துக்கு ஒரு மாட்டு வண்டி கூட போக முடியாது. ஏண்டா வந்து மணலுக்குள்ளே வந்து மாட்டு வண்டி புதிஞ்சிரும். அதனால் பொண்ணு விட்டு சொந்த பந்தங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து விறகு கட்டை எல்லாத்தையுமே வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. யாழ்லா இதெல்லாம் இப்போ நினைக்கும்போது அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இப்போ பொட்டியும் தயாராகிடுச்சு, விறகும் தயாராகிடுச்சு. இன்னும் கல்யாணத்துக்கு ஒரு மாதம் தான் இருக்குது. இனி அடுத்து மாவு சீர் கொடுக்க மாவு இடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மாவுண்டா வந்து இடியாப்பம், கொழுக்கட்டை, புட்டுலாம் செய்வோம்ல, அந்த மாவு தான். இப்போ கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாள் வைப்பாங்க. அந்த நாள் வச்ச அன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த மாவு சீர் கொண்டு போய் மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுக்கணும். அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கல்யாணத்துக்கு வந்து ஒரு இருபது நாளைக்கு முன்னமே மாவு இடித்து அதை வறுத்து அதை பத்திரமா ரொம்ப கஷ்டப்பட்டு பாதுகாத்து வைப்பாங்க. இந்த மாவு சீரை பற்றி நான் வந்து கொஞ்சம் விவரமாக சொல்கிறேன். பொண்ணு வீட்டுக்காரங்க வசதி இல்லாதவங்களாக இருந்தால் ஐம்பத்தி ஒரு படி மாவு சீர் கொடுக்கணும். இப்போ ஐம்பத்தி ஒரு படி மாவு கொடுக்கணும்டா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு படி பச்சரிசி போட்டு மாவு இடிப்பாங்க. கூலிக்கெலாம் வந்து ஆள் கூப்பிட மாட்டாங்க. ஊரில் உள்ள மொத்த சொந்த பந்தங்க எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்து இந்த மாவு இடிச்சிருவாங்க. அப்போலாம் மாவு ஆட்டுற ஆளையெல்லாம் எங்கள் பக்கம் கிடையாது. கூலிக்கு ஆள் கூப்பிட்டு இடிக்கிற பழக்கமும் கிடையாது. சொந்த பந்தங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தான் எல்லா வேலையுமே பார்ப்பாங்க. எவ்வளோ ஒரு அருமையான பாசமான சொந்த பந்தங்க தெரியுமா? அவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இவ்வளோ அரிசியவும் ஒரே நாளில் உரலில் போட்டு இடித்து அதை மாவாக்கி வறுத்து அதை பக்குவமாக வச்சுட்டு தான் வீட்டுக்கே போவாங்க. ஆனால் அது எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலை தெரியுமா? உரல்ல அரிசியை போட்டு கனமான உலக்க அதை வச்சு கையினால் அந்த அரிசியை இடிப்பாங்க. அப்படியே இடித்து இடித்து கையெல்லாம் பார்த்திங்கன்னா ரத்த கொப்பளமே வந்துடும். அந்த மாவை இடித்து முடிக்கிறதுக்குள்ளே சுபஹானல்லாஹ் எல்லாருமே வந்து ஒரு வழி ஆயிடுவாங்க. எவ்வளோ ஒரு கண்ணியம் மிகுந்த சொந்த பந்தங்கள். நிச்சயமாக இந்த மாதிரியான சொந்தங்களெல்லாம் உயிருள்ள வரை வந்து நாம் மறக்கக்கூடாது, நிச்சயமாக மறக்கவும் முடியாது. இப்போ இந்த மாவு வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ கல்யாணத்துக்கு இன்னும் பத்து நாள் இருக்கையில் பார்த்தீங்கன்னா பேசின மாப்பிள்ளை உள்நாட்டிலேயோ வெளிநாட்டில் இருந்தோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஊருக்கு வந்துடுவாங்க. அப்படி ஊருக்கு வந்துட்டாங்கண்டா இனி வந்து பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்த சீர் கொண்டு போய் கொடுக்கணும். அப்படி வந்த சீருண்டா என்னென்னு தெரியுமா? பெரிய வெண்கல பானையில் பார்த்தீங்கன்னா தவளை பானையில் ஒரு மூணு கிலோ பால் மாவு, அதுக்கு அஞ்சு கிலோ சீனி, நூற்றி ஒரு முட்டை, ஐம்பத்தொரு வாழைப்பழம், இன்னும் வந்து எண்ணிக்கையில் உள்ள பழங்கள்லாம் வந்து முப்பத்தொன்று முப்பத்தொன்று அந்த மாதிரி வைக்கணும். பேக்கரி ஸ்வீட்டு இன்னும் அது இதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தேழு இல்லாட்டா முப்பத்தொரு தட்டில் ஜாமான்களை பரத்தி சொந்த பந்தங்க எல்லாருமா கொண்டு போய் அந்த ஜாமான்களை கொண்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க. இப்போ வந்து இந்த வந்த சீரும் முடிஞ்சிருச்சு. இதன் தொடர்ச்சி பார்த்திங்கன்னா இன்ஷால்லா வந்து அடுத்த பதிவில் கேட்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஆதரவை வந்து எனக்கு சொல்லுங்கள். இன்ஷால்லா வந்து அடுத்த பதிவில் நான் இன்னும் உங்களுக்கு அடுத்தடுத்து உள்ள எப்படிலாம் பெண் வீட்டுக்காரங்க கண்ணீர் வடித்தாங்க, கஷ்டப்பட்டாங்கன்னு, அதாவது ஒரு விஷயத்தை கூட கூட்டாமல் குறைக்காம அன்னைக்கு என்ன நடந்துச்சோ நடந்ததை நான் வந்து அப்படியே நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு எழுதுகிற பழக்கம் உண்டு. அன்னன்னைக்குள்ள விஷயங்களை வந்து நான் அப்படி எழுதி வச்சுருந்ததால் எனக்கு வந்து அது இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு உபயோகமாக இருக்குது. அதனால் இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஆதரவை தெரிவிங்க. இன்ஷால்லா இன்னும் அடுத்தடுத்து அந்த கல்யாணத்துல என்ன சடங்கு இருந்துச்சு, எப்படிலாம் பெண் வீட்டார் வந்து அப்படி உயிரை விடுற அளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி காட்டுறேன் இன்ஷா அல்லாஹ். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.